வணக்கம். ஆஹ் நான் டாக்டர் அன்னபூரணி, pediatric hematologist and oncologist, Meenakshi Mission Hospital Research Centre, Madurai. ஆஹ் இன்று பிப்ரவரி பதினைந்து அஹ் குழந்தைகள் புற்றுநோய்க்கான சிறப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கும் மேலே குழந்தைகள் புற்றுநோய் ஆஹ் கண்டறியப்படுகிறது. ஸோ இதில் குழந்தைங்களுக்கு என்ன அறிகுறிகள் இருந்தால் குழந்தைகளுக்கு புற்றுநோய் இருக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஆஸ் அ பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு இந்த இந்தந்த அறிகுறிகள் இருந்தால் அது கேன்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு நாள்பட்ட காய்ச்சல், ஆஹ் ரொம்ப நாளாக காய்ச்சல், இல்லை பசியின்மை, இரத்த சோகை, எங்க இருந்தனாலும் ரத்த கசிவு, இதெல்லாம் இருந்தால் இப்போ ரத்த புற்றுநோய் இருக்கிறதுக்கான அறிகுறியாக இருக்கலாம். ரொம்ப நாள்பட்ட அஹ், தலைவலி, வாமிட்டிங், வலிப்பு இருந்தால் மூளை கட்டியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வயிற்றுல ஏதாவது கட்டி ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னாலும் அஹ், வயிற்றுல புற்றுநோய் கட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல எந்த இடத்துனாலும் எலும்புலையோ இல்லை சதையில கட்டி இருந்தாலும் அது புற்றுநோய் கட்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி ஏதாவது அறிகுறி இருந்தா குழந்தைகள் மருத்துவரை கண்டிப்பா முதல்ல அணுகணும். ஆஹ் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா வந்து குழந்தைகள் புற்றுநோய்க்கான சிறப்பு மருத்துவர் பீடியாட்ரிக் ஆன்காலஜிஸ்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணி அது புற்றுநோயா இல்லையாங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஆஹ் பெரியவர்களுக்கு வர புற்றுநோயை விட ஆஹ் குழந்தைங்களுக்கு வர புற்றுநோய் குணப்படுத்துறது ரொம்ப ஈஸி அண்ட் க்யூர் ரேட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து குழந்தைகள் அஹ், புற்றுநோய்க்கான ஸ்பெஷாலிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அதில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஆஹ் பயனடைந்திருக்கிறாங்க. நன்றி.